ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தீராத கடன் தீருவதற்கு இந்த வைகாசி அமாவாசையில் செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிலைவாசலில் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக நகைக்கடன் அடையும், எப்பேற்பட்ட கடன் தொல்லைகளும் தீரும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற நாள் மட்டும் நினைக்கிறோம். ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் அமாவாசை நாள்ல தான் நடைபெறுகின்றதுன்னே சொல்லலாம். நல்ல காரியங்களை தொடங்குவாங்க. அமாவாசையில தொடங்குகின்ற காரியங்கள் நல்ல விருத்தி அடையும் அப்படின்றது ஐதீகம். இந்த அமாவாசையை மாதந்தோறும் எப்படி அமாவாசை வருமோ அதே மாதிரி தான் வைகாசியில் வருகின்ற அமாவாசையும் விசேஷமானது. அமாவாசை தினம் எப்பொழுது வருகின்றது அப்படின்னு இப்ப பார்த்துடலாம். அதாவது வருகின்ற வியாழக்கிழமை அன்று இந்த அமாவாசை நாள் வருகின்றது. 6/6/2024 வியாழக்கிழமையோடு வர்றதுனால கூடுதல் விசேஷம். அமாவாசையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு செல்வ வளம் சேருவது உறுதி. அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது 5ஆம் தேதி இரவு 8 மணிக்கே இந்த அமாவாசை திதி பிறந்து விடுகின்றது. புதன்கிழமை இரவு 8 மணிக்கு மேலேயே அமாவாசை திதி பிறந்துடுது. இது மறுநாள் வியாழக்கிழமை முழுவதும் இருக்கு, மாலை நேரம் வரைக்கும் இருக்கு. சரி, அமாவாசை தினத்துல என்ன பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சரி, இந்த அமாவாசை அன்று கல்லுப்பை வைத்து ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம பண்ண போறோம். பணக்கடன், நகைக்கடன் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு அடையும். வீட்டுல பொன் பொருள் சேரும். பொன் பொருள் சேருவதற்கு உண்டான யோகத்தை இது ஏற்படுத்தும். பண வரவையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்றது நம்பிக்கை. அப்படியாகப்பட்ட அற்புதமான இந்த அமாவாசை நாள்ல நிலைவாசல்ல இந்த ஒரு எளிய பரிகாரத்தை பண்ணுங்க. கல்லுப்பை வைத்து தான் பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துறது கடன் தான், அது எல்லோருக்கும் தெரியும். அந்த கடனை அடைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி. இது பட்டு துணியா இருந்ததுன்னா கூடுதல் விசேஷம்.
அப்படி இல்லைன்னா நல்லா ஷைனிங்கா இருக்கிற ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த துணியில ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. அதே போல 1 ரூபாய் அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயத்தையும் இதுல வச்சிருங்க. கடன் இருக்கிறவங்க கட்டாயமா 3 மிளகு இதுல வைக்கணும். இதனுடன் உங்க வீட்டுல இருக்கின்ற ஏதாவது ஒரு சிறிதளவு தங்கம் இதுல வைக்கலாம். தங்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க சிறிதளவு வெள்ளியாவது வைங்க. அது உடைந்த மோதிரமோ இல்லை உடைந்த வெள்ளி பொருளோ அது எதுனாலும் வைக்கலாம். தங்கம் வைத்தாலும் உங்களுடைய மூக்குத்தியோ ஏதாவது ஒரு உடைந்ததோ பரவாயில்ல வைக்கலாம். இது உங்களுக்கு செல்வ வளத்தை கொண்டு வந்து தரக்கூடிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். தங்கம் வெள்ளி இரண்டுமே இல்லமா அப்படின்னு சொல்றவங்க கல்லுப்பு 5 ரூபாயோ அப்படி இல்லைன்னா 1 ரூபாயோ மிளகு கட்டாயம் வைக்கணும். இது எல்லாமே வச்சு முடிச்சு மாதிரி கட்டி பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக இதை வைத்து பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த முடிச்ச உங்களுடைய நிலைவாசல்ல வெளிப்புறம் நடுவுல மாட்டணும். எந்த நேரத்தில் மாட்டணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று 6ஆம் தேதி மாலை நேரம் 6 மணிக்கு இந்த முடிச்ச உங்களுடைய நிலைவாசல்ல கட்டுங்க. இப்படி நீங்க கட்டும் பொழுது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முடிச்சு நிலைவாசல்ல ஒரு மாதம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாசம் அமாவாசை வரும்ல, அப்போ இந்த முடிச்சில் இருக்கின்ற கல்லுப்பு மிளகு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மஞ்சள் நிற துணியை அலசி ஆற வச்சு திரும்பவும் கல்லுப்பு நாணயம் மிளகு வைத்து மறுபடியும் நீங்க கட்டி இந்த அமாவாசை நாள்ல மாலை நேரத்துல மாட்டிடலாம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்கு பண வரவு அதிகரித்து கடன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக பெருகும் அப்படின்றது ஐதீகம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க. இதுல இன்னொரு ஒரு கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, வீட்டுல கண் திருஷ்டிகள் இருந்தா அதுவும் அகலும். கல்லுப்பை நம்ம நிலைவாசல்ல நம்ம கட்டி வைக்கும் பொழுது தவறாமல் அனைவரும் இந்த வைகாசி அமாவாசை குருவார குபேர அமாவாசையாக வந்திருக்கு. கூடுதல் சிறப்பு என்னெல்லாம் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது தாராளமாக இந்த நாள்ல வைங்க. காக்கைக்கு உணவு வைங்க, மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, திதி கொடுங்க, ஆற்றங்கரைகள்லயோ குளக்கரைகள்லயோ கொடுங்க, தானம் பண்ணுங்க. அன்னதானம், வஸ்திர தானம், தண்ணீர் தானம், நீர்மோர் தானம், ஏதாவது ஒரு தானம் தவறாமல் பண்ணுங்க.
இந்த அமாவாசைக்கு அந்த சக்தி அதிகமாக இருக்கு. சனி ஜெயந்தியும் இந்த அமாவாசை நாள்ல வர்றது கூடுதல் சிறப்பு. அதனால தவறாமல் அனைவரும் இந்த அமாவாசை நாள்ல வழிபாடு செய்து, அதிக சக்தி வாய்ந்த நாள்னு நான் சொல்லிட்டேன். பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அனைவரும் நவகிரக கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு நீங்க எல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு பரிபூரணமாக இறைவனுடைய அருளும் முன்னோர்களின் அருளும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.